பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு சைக்கிள் மூலம் பயணத்தை மேற்கொண்ட ஈழத் தமிழ் இளைஞன் ஒருவரின் புலம்பெயர் தமிழர்கள் வரவேற்பை பெற்றுள்ளார். பிரான்சில் வசிக்கும் யாழ் நல்லூரைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதான இளைஞன் சூரன் தனது பாரிஸ் முதல் யாழ்ப்பாணம் வரை என்ற பயணத்தை நேற்று வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார். கடந்த செப்டம்பர் முதலாம் தேதி பாரிஸில் இருந்து புறப்பட்ட சூரன் பதிமூன்று நாடுகளூடாக சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை தனது மிதிவண்டியில் கடந்து யாழ்ப்பாணம் சென்றடைந்துள்ளார். France, German, Austria, Slovakia, Hungary, Serbia, Bulgaria, Turkey, Georgia, Kazakhstan, Uzbekistan, Afghanistan மற்றும் இந்தியா வரை மிதிவண்டியில் சென்று நாகப்பட்டினத்திலிருந்து கப்பல் மூலம் யாழ்ப்பாணத்தை சென்றடைந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணத்தில் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவர் புகழ்பெற்ற நல்லூர் கந்தசுவாமி கோவில் மற்றும் யாழ்ப்பாணம் பொது நூலகம் உட்பட பல முக்கிய இடங்களை சென்று பார்வையிட்டார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த சூரன், குடும்பத்துடன் இணைவது மட்டுமின்றி யாழ்ப்பாணத்தின் கலாசார முக்கியத்துவத்தை உலகிற்கு எடுத்துக்காட்டுவது எனது இலக்காக இருந்தது. அத்துடன் யாழ்ப்பாண தீபகற்பத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் ஒரு வாய்ப்பை உருவாக்குவதற்கும் புலம்பெயர் தமிழ் மக்களின் தாயகத்துடனான உணர்வுபூர்வமான மற்றும் கலாசார தொடர்புகளை பேண தூண்டுவதற்கும் நான் நம்புகின்றேன். அத்துடன் நான் இந்த பயணத்தில் கரடுமுரடான சவால்களை எதிர்கொண்டாலும் அந்த நாடுகளின் அரசுகளும் மக்களும் எனக்கு மிகுந்த வரவேற்பையும் ஒத்துழைப்புகளையும் நல்கியிருந்தனர். அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நன்றிகளை கூறுகிறேன் என தெரிவித்திருந்தார். இந்த பயணத்தின் போது பாகிஸ்தானுக்கும் செல்ல முயற்சித்த போதும் அந்த நாடு அதற்கான அனுமதியை தரவில்லை என சூரன் மேலும் குறிப்பிட்டார். சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்னர் பெற்றோர் பிரான்சில் குடியேறிய நிலையில் சூரனின் சரளமான தமிழில் தனது உணர்வுகளை பகிர்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.